நான் இப்போ கையில் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, இதோடைய பேர் தான் பிரண்டை. இது கிராமங்களில் வேலி மேலே கொடியாக படர்ந்து இருக்கும். இந்த பிரண்டையை ஊறுகாய்ச்சி சாப்பிட்டாக்கா மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி, உடம்பு வலின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்படிப்பட்ட இந்த பிரண்டையை நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் பசங்களும் பறிக்கிறதுக்காக போயிட்டோம். நாங்களும் எங்கள் ஊரில் இருந்த பொதை வேலின்னு சொல்லிட்டு அதுல இருந்த எல்லா பிரண்டையும் ஒடிக்க ஆரம்பிச்சோம். ஏய் என்னங்கடா ஃப்ரீயா வாடா அந்த பிரண்டையை பறிச்சு தர அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. ஃப்ரீயாலாம் ஒன்றும் பறிச்சு தரல. உண்மையை சொல்லணும்னாக்கா அவங்க எங்ககிட்ட காசு கொடுத்து தான் அந்த பிரண்டையை அவங்க வாங்குறாங்க. சரி, பறிச்சு எடுத்துன்னு வந்த பிரண்டையை எல்லாத்தையும் அவங்க அட்ரஸுக்கு பேக் பண்ணி அனுப்பலாமேன்னு சொல்லிட்டு நாங்களும் அட்டை பாக்ஸ் எடுத்து வந்து பபுள் ரேப் போட்டு சுத்தி எடுத்துக்கணும். இப்போ இன்னும் ரெண்டே நாள்லயே அந்த பிரண்டை எங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு போய் சேர்ந்துரும். உங்களுக்கும் இது மாதிரி சுத்தமான பிரண்டை வேணும்னாக்கா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இல்ல எங்களுக்கு இந்த பிரண்டையை வச்சு ஊறுகாய்ச்சி தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாலும் அதையும் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். உண்மையாலுமே இந்த பிரண்டையை பறிச்சுட்டு வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி ஊறுகாய் செய்யறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பிரண்டையை கையில தொட்டாலே பயங்கரமா அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட இந்த பிரண்டையை நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சு எடுத்துன்னு வந்து நார் உரிச்சு இது மாதிரி துணுக்கு துணுக்கா கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பிரண்டையை இது மாதிரி ஊறுகாய்ச்சி சாப்பிட்டாக்கா கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. ஏன்னா இந்த பிரண்டையில அதிகமான கால்சியம் இருக்கு. குறிப்பா இந்த பிரண்டை ஊறுகாவை சின்ன பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தாக்கா உங்களுக்கு அடிக்கடி பசி தீவனம் எடுக்கும். நீங்க யாரெல்லாம் இந்த பிரண்டை ஊறுகாய் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் உங்களுக்கும் இந்த பிரண்டை ஊறுகாய் வேணும்னாக்கா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரண்டை ஊறுகாய் எங்ககிட்ட ஸ்டாக் ரொம்ப கம்மியா தான் இருக்குது. அதனால உங்களுக்கும் இந்த பிரண்டை ஊறுகாய் வேணும்னாக்கா உடனே ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. உண்மையை சொல்லணும்னாக்கா அதோடைய மனமும் சுவையும் சாப்பிட்றதுக்கு வேற லெவல்ல இருக்கும்.